என்ன ரவி அப்படி பாக்குறீங்க? இது கனவா நனவாங்கிற மனக்குழப்பமா? கனவில் நிஜம்தான். ஒரே ஒரு நாள் நான் உங்க கூட வாழ்ந்துட்டா வாழ்நாள் பூரா நீங்க நிம்மதியா இருந்துடுவேன்னு சொன்னீங்களே, அந்த அழைப்பை ஏத்துக்கிட்டேன். ஒரு நாள் உங்க கூட வாழ வந்திருக்கேன்.
ராதா,
ஓ, இந்த வீடு ரொம்ப நல்லா இருக்கே.
ராதா, நீங்க உட்காரு, நான் போய் காஃபி போட்டு கொண்டு வரேன்.
இல்லைங்க, ரொம்ப நல்லா இருக்கு. உங்களுக்கு பணிவிடை செய்யத்தான் நான் வந்திருக்கேன். போய் பல்லு விளக்கிட்டு வாங்க, நான் காஃபி போட்டுட்டு வரேன். ஆமா, சமையல் கட்டு எங்க இருக்கு?
அந்த பக்கம்.
இந்தாங்க காஃபி.
டெலிஷியஸ்.
வெந்நீர் தயாரா இருக்கு, குளிக்க வாங்க. என்ன ரவி?
No, it just slipped. சமாளிச்சுக்கிட்டேன்.
ஆமா, உங்களுக்கு என்ன டிஃபன் பிடிக்கும்?
எனிதிங், உன் கையால எது சமைச்சாலும் எனக்கு பிடிக்கும். It's up to your choice.
சரி, இந்த லைட் கலர் உங்களுக்கு பொருத்தமா இல்ல.
பொருத்தம் பார்த்து தேர்ந்தெடுக்கிற மனநிலைய நான் இழந்துட்டேன் ராதா. எனக்கு பொருத்தம் நினைச்சது பொருந்தாமலே போயிடுச்சு.
அப்படி போனதை நினைச்சு இனியும் நீங்க வருத்தப்படக்கூடாது ரவி. இன்னையோட அதெல்லாம் மறந்துடணும். இந்த சட்டை போடுங்க.
நல்லா இருக்கு.
டிஃபன் ரெடி, சாப்பிட வாங்க.
ம், கேசரி ரொம்ப பிரமாதம்.
அது கேசரி இல்ல, உப்புமா.
உப்புமா எனக்கு இது? ஓ, உன் கைப்பட்டிருக்குல்ல.
பக்கத்துல சக்கரை வச்சிருக்கேன், அதையும் சேர்த்து சாப்பிட்டுருக்கீங்க.
ம், போதும் போதும் போதும்.
சும்மா சாப்பிடுங்க. நிறைய சாப்பிட்டா நூறு வயசு வாழ்வீங்க.
நான் எதுக்கு ராதா நூறு வயசு வாழணும்? என் லட்சியம் தான் பூர்த்தி ஆயிடுச்சு. இந்த ஒரு நாள் உன் கூட வாழ்ந்த சந்தோஷத்துல நான் இறந்துட்டா கூட என் ஆத்மா சாந்தி அடைஞ்சிரும்.
ரவி, என்னது சாகிறத பத்தி எல்லாம் பேசிட்டு பேசாம சாப்பிட்டு கடைக்கு போங்க.
இன்னைக்கு லீவ் போட்டுட்டு உன் கூடவே இருக்க போறேன்.
நாள் பூரா வீட்டுல இருந்தா சுவாரஸ்யம் இருக்காது. நீங்க கடைக்கு போகணும். அங்க இருக்கும்போது எப்படா வீட்டுக்கு போவோம்னு துடிக்கணும். அதுக்கப்புறம் சந்திக்கும் போது தான். சீக்கிரம் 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 புறப்படுங்க. போயிட்டு வாங்க.
ராதா, என்ன ராதா அப்படி பாக்குற? அதுக்குள்ள வந்து என்னன்னு பாக்குறியா? நீ சமைக்க போறேன்னு சொன்ன, என் கவனம் பூரா சாப்பாட்டு மேலதான். இப்ப எனக்கு அகோர பசி.
இதோ அஞ்சு நிமிஷத்துல ரெடி பண்ணிடுறேன்.
ஓகே ராதா,
ரவி,
நான் அப்படியே காத்துல கரைஞ்சு உன்னோட ஒன்னா கலந்துட மாட்டேனா துடிக்கிறேன்.
நான் ஒரு மலரா மாறி உங்க கைகள்ல தவழ மாட்டேனான்னு ஏங்குறேன்.
ராதா, வாழ்க்கையில சில இன்பங்கள் தான் ஜீவனுக்குள்ள ஊடுருவி ஆத்மாவையே தொடுது.
அந்த இன்ப கனவுகள்ல நான் என்னையே இழந்துடுறேன் ரவி.
ராதா, இப்ப நான் என்ன செய்யறேன் தெரியுமா? மானசீகமா உன்னை கைகள்ல ஏந்திக்கிட்டு உன் காதோர கூந்தல கோதி விடுறேன்.
நான் உங்க முகத்தை கைகள்ல ஏந்திக்கிட்டு உங்க கண்ணங்களை வருடி விடுறேன்.
நான் உன்னை என்னோட சேர்த்து அணைச்சுக்கிறேன்.
உங்க அணைப்பில நான் கொடி போல துவழ்றேன்.
ரெண்டு பேரும் ஒன்னாயிரும்.
இப்போ நானும் இல்லை, நீங்களும் இல்லை. ரவி,
ராதா, உன் கூட வாழ்ந்த அந்த ஒரு நாள் வாழ்க்கையில நான் மன நிம்மதியோட இருக்கேன். மறுபடியும் அதுக்காக இங்க வந்தேன்.
கடல்ல மூழ்கிக்கிட்டு இருந்தவரை காப்பாத்த போய் சுழல்ல சிக்கிக்கிட்ட என்னுடைய சோக கதையை சொல்ல வந்திருக்கேன்.
ராதா, நீ என்ன சொல்ற?
உங்க நிழலை பார்த்தா கூட என் நினைவுகள் கிளந்திடுமேன்னு ஒதுங்கி போன என்ன ஒரு நாள் உங்க கூட வாழ சொன்னீங்க. உங்களை காப்பாத்துறக்கா நானும் சம்மதிச்சுட்டேன். அன்னையிலிருந்து நான் என்னையே இழந்துட்டேன் ரவி.
ராதா, என்ன மறந்து வாழ்ந்த உன் மனசுல மயக்கத்தை ஏற்படுத்திட்டேன். என் கவலையை மறக்கணுங்கிறதுக்காக உன்னை கண்ணீர் விட வச்சுட்டேன். நடந்தது எல்லாம் கனவா நினைச்சு மறந்துடுறாதா, என்ன மன்னிச்சிடுறாதா. நானும் உன் நிலைமையில ஒரு காலத்துல இருந்தேன்.
அப்ப உங்க மனசு துடிச்சிருக்குமே, ஒவ்வொரு நினைவும் தீப்பொறியா எரிச்சிருக்குமே, வாழ்வே முடிச்சுக்கலாம் நினைச்சிருப்பீங்களே.
ஆமா நினைச்சேன்.
அதே உணர்வில தான் நான் இப்ப துடிக்கிறேன். என்னை காப்பாத்துங்க ரவி.
அப்படி சொல்லாத ராதா, நாமே விதிச்சுக்கிட்ட கட்டுப்பாடுகளை உடச்செறியறது நல்லதில்லை. நம்ம ரெண்டு பேர் மனங்களும் கூடி இருந்ததுங்கிற எண்ணத்துல திருப்திப்படணும். அதுக்கு மேல போறது நல்லதில்லை.
நீங்க மனசுல வாழ பழகிட்டீங்க, என்னால அது முடியல. அணு போட்டு தடுத்த வெள்ளம் கரையோட இருப்போம், கடுமையான வேகத்துல பாயுமே, அதே போல் உள்ளத்துல பொதிச்சு வச்ச தாபம் எல்லாம் நெருப்பா மாறி என்னை எரிக்குது ரவி, எரிக்குது. இனிமே ரெட்ட வாழ்க்கை வாழ என்னால முடியாது. வாழ்ந்தா உங்களோட வாழ்றது இல்ல சாகிறதுங்கிற முடிவுக்கு வந்துட்டேன்.
ராதா,
உங்களுக்கு விருப்பம் இருந்தா இன்னைக்கு ராத்திரி என்ன வீட்டுக்கு வந்து கூட்டிட்டு போங்க. இல்லைன்னா நான் போக வேண்டிய இடத்துக்கு போய் சேர்றேன்.
ராதா, ராதா.